ஆனேன் இறுதி தேடலும் பெண்தான் ஒரு அழகான படைப்பை தந்திருக்கக்கூடிய கன்னிகையை வாழ்த்த வந்திருக்கும் கயல் சந்திரன் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சரவண அண்ணா நானக்கு தேங்க் அவர் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்துட்டு மெசேஜ் அமுச்சுருந்தார் இந்த மாதிரி என் பொண்ணு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துருக்கா பார் பா பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குது அப்படின்னு ஒன்று அப்படின்னொன்னே நான் நினச்ச காலேஜ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த படம் எடுத்து முடிச்சிருக்காங்கன்னு எல்லாரும் சொன்ன மாதிரி டயலாக் ஒரு ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் படிக்கிறவங்க வந்துட்டு இவ்வளோ அழகான ஒரு டைலாக் இவ்வளோ மெச்சோர்டான ஒரு டைலாக் எடுக்க முடியும் படத்தை எடுக்க முடியுன்றதை வந்துட்டு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க அண்ட் இங்கே எனக்கு தெரிஞ்சு அண்ணாவோட சந்தோஷமாக பெருமையாக யாராலையும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அவ்வளோ நான் அதை பார்த்துருக்கேன் அதனால் நான் இதை சொல்கிறேன் எப்படி ஒரு இலையில் வந்து இனிப்போ புளிப்போ காரமோ துவப்போ எல்லாமே இருந்தால் தான் வந்துட்டு அளவாக ஒரு இலை இருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த திரையில் வந்து வசனம் இவங்க ஆக்ட்ரஸோட நடிப்பு தேஜஸோட ஒர்க்கு கிச்சாவோட ஒர்க்கு எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ அளவாக அழகாக அற்புதமாக பண்ணியிருக்காங்க ஸோ ஆல் தி வெரி பெஸ்ட் ஸோ இதே டீமை திரும்பி இன்னொரு பெரிய படம் வந்துட்டு கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் அடுத்ததாக தமிழ் சினிமாவுக்கு மண் மணக்கும் கதைகள் தந்த இயக்குனர் தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களை படக்குழுனரி வாழ்த்து அழைக்கிறோம் அன்பிற்குரிய அனைவருக்கும் வணக்கம் கன்னி இது வந்து என்னுடைய நண்பர் கேஆர் ஃபிலிம் சரவணனுடைய பொண்ணு என்னுடைய சகோதரி வித்யா அவங்களுடைய பொண்ணு கரிஷ்மாவுடைய இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய ஃபிலிம் இது எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமாக தோணலை எனக்கு ஒரு குறும்படம்ன்ற எண்ணம் எனக்கு வரவே இல்லை இது வந்து ஒரு பெரும் படம் ஒரு பெரிய திரைப்படமாக பார்த்த ஃபீல் தான் எனக்கு இருக்குது ஒரு இருபது நிமிஷத்தில் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட்டும் சோலும் அதுக்குள்ளே இருந்துச்சு ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கரிசுமாவுக்கு ஒரு பெரிய வாழ்த்து ரெண்டாவது வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் சார் சாருடைய பொண்ணு அனன்யாகம் சொல்லிட்டேன் உங்களுக்கு வந்து பெரிய வாழ்த்து எல்லா மேடைகளையும் அதாவது பொதுவாக வந்து திரைப்பட மேடைகளில் தான் நான் சொல்லுவேன் படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு வந்து ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லிடுவேன் அறிமுக ஒரு இயக்குனர் அறிமுகம் பண்ணக்கூடிய தயாரிப்பாளர்களுக்குமே நான் நன்றி சொல்வேன் எனக்கு வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ண தயாரிப்பாளருக்கே வாழ்த்து சொல்லணும்னு தோணுது ஏன்னா ஒரு பெரிய படத்திற்கான முழு உழைப்பும் இருக்குது ஒத்துழைப்பு தயாரிப்பாளர் இருந்து ஸோ ஹோல் டீம்மே டிஓபியாக இருக்கட்டும் மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும் எடிட்டராக இருக்கட்டும் அதை தாண்டி மிருதுலா ஹீரோ பண்ண நிசாந்த் எல்லாருமே சூ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க இது வந்து நான் வந்து எனக்கு சரவணன் வந்து ஷார்ட் ஃபிலிம் அனுப்புன ஒன்று கரிஸ்மா எப்படின்னா பிறந்த நாள்லேருந்து நான் பார்த்துட்ருக்கேன் அது என் பொண்ணு மாதிரி தான் அது அந்த கை குழந்தையாக ஃபஸ்ட்டு டேயில் நான் பார்த்த பொண்ணு இருந்து இப்படி ஒரு அவுட்டு அதாவது கரிஸ்மாட்டிருந்துன்னா நான் சொல்கிறது வந்து என் பொண்ணுக்கிட்ட இருந்து இப்படி ஒரு அவுட்டு வருமா அப்படின்னு நான் கனவு கூட காணலை அது அந்த டைட்டில் ஃபஸ்ட்டு கன்னி அப்படின்னோடனே என்னடா கன்னி கரிஸ்மா என்ன கன்னி டைட்டில் வச்சுருக்கு அப்படின்னு தான் ஆரம்பித்தேன் அதுக்கப்புறம் நைன்டி ஃபைவ் ஒரு பீரியட் ஃபிலிமா ஒரு அட்டம் அதை தாண்டி அதுக்குள்ளே இருந்த அந்த கண்டும் சோல் இருக்கு இல்லைங்களா அது வந்து பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு நான் சு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல ஸோ இந்த ஏஜில் என்ன பண்ணிடுவாங்க ஒரு காலேஜில் இருக்க ஒரு சின்ன ப்ராப்ளத்தை எடுத்து பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இருக்க ஒரு ஈகோவாக இருக்கலாம் இல்லை இன்றைக்கி இருக்க லைஃப் ஸ்டைலில் இருக்க ஸ்ட்ரகிளாக இருக்கலாம் நிச்சயமாக அதை பற்றி தான் ஒரு தாட் இருந்திருக்கணும் இந்த ஏஜில் நான் அப்படி தான் நான் நினச்சேன் சரி கண்ணின்னு அப்படி தான் நான் கனெக்ட் பண்ண ஆரம்பித்தேன் இந்த கண்டென்ட்டை ஆனால் ஏ அந்த வீட்டில் அந்த பொண்ணு அந்த கதவு சாத்துனாங்கல்ல ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு கண்ணின் போட்ட உடனே இது நம்ம நினைக்கிற மாதிரி சின்ன கண்டென்ட் கிடையாது இது ரொம்ப சீரியஸாக நோட் பண்ணணும்னு தோணிடுச்சு எனக்கு அந்த ஃபோனில் பார்க்கும்போதே எனக்கு இது நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிமை நம்ம பார்க்கக்கூடாது கரிஷ்மா சின்ன பொண்ணு தானே அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது நம்ம பொண்ணாக பார்க்குறதுனால நமக்கு அப்படி தோணுதோ அப்படின்ட்டு ரொம்ப கவனமாக பார்க்க வச்சிருச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒரு விலைமாதருடைய வாழ்க்கை இந்த ஏஜில் அந்த கதையை யோசிக்கிறதுன்றது சத்தியமாக ஒரு பெரிய விஷயந்தான் ஏன்னா இன்னைக்கு சமூகத்தில் வந்து கடந்த பத்து வருடங்களாக வந்து ஜாதிய பின்புலம் ஒரு பிரச்சனை ஒரு வன்கொடுமை நிச்சயமாக அது பேச வேண்டிய சற்ப ஒரு விஷயந்தான் அது ஒரு ஆண்ட பரம்பரனுடைய ஆதிக்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து அவங்களோட வழிகளை படமாக்கிட்டே வர்றாங்க ஆனால் அந்த பத்து வருஷமாக என்ன ஆயிடுச்சுன்னா அது மட்டுமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய பிரச்சனையாகவே பார்க்கப்பட்டு வந்துடுச்சு அதை தாண்டி இங்கே வேறு எதுவுமே இல்லையோ அப்படின்னு தோணிடுச்சு வேறு எந்த பிரச்சனையும் இல்லைடா தமிழ்நாட்டில் ஜாதி பிரச்சனை மட்டும்தான் அங்கே இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்ம மீடியாலையும் சரி ஃபிலிம்லேயும் சரி எங்கே திரும்பினாலும் அதுதான் பிரச்சனை அதுதான் பேசு பொருள் அதை தாண்டி ஒரு பெண்களுடைய பிரச்சனையோ பெண்ணடிமை பிரச்சனையோ ஒரு உழைப்பாளருடைய பிரச்சனையோ எவ்வளவோ பிரச்சனை இருக்குதுங்க அரசாங்கத்தினுடைய வரி விதிப்பில் இருந்து எவ்வளோ விஷயங்கள் பாதிக்கப்படுற மக்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் வாழ மக்கள் கஷ்டப்படுற பிரச்சனையாக இருக்கட்டும் எதுவுமே இங்கே ஒரு இல்லை முக்கியமாக வந்து பெண்ணுரிமையை பற்றின பேசிய வந்து பேச்சே வந்து இல்லாமல் போயிடுச்சு எனக்கு அதை திரும்ப எடுத்து இந்த கண்டென்ட் வந்து முன்னாடி மாதிரி எனக்கு தோணுச்சு ஒரு பெண்களுக்கான பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது பொதுவாக வந்து பெண்களோட பிரச்சனைகள் வந்து பிறப்பிலிருந்து இருந்து ஒரு திருமண வயசு வரைக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும் நம்ம எப்பவுமே வந்து ஹை லெவல் லைஃப்பில் இருக்க பொண்ணுங்களே வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க நிறைய பேர் ஸோ கீழே இருக்க பெண்களுடைய வாழ்க்கை படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்க வீட்டில் சாப்பாடு கஷ்டப்படுறவங்க நல்ல ட்ரெஸ் ஒருத்தவங்க ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு நல்ல ட்ரெஸ் போடும்போது நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு ஸ்கூலுக்கு போக முடியலை காலேஜ் போக முடியலேன்னு இருக்கவங்களுடைய இயக்கங்கள்னு இப்படி நிறைய வழிகள் இருக்குது அதெல்லாம் தாண்டி சில பெண்கள் திருமணத்துக்கு பிறகு ஒரு கரெக்டான ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்காம நல்ல ஒரு பார்ட்னர் கிடைக்காம இல்லை அந்த ஃபேமிலி ஃபேமிலி பேக்ரவுண்டில் பின்னாடி இருக்கவங்களுடைய பிரச்சனை டார்ச்சர்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது பொதுவாக வந்து பெண்களை வந்து அடிமையாக வச்சிருக்க அந்த சமூகம் இன்னும் பல காரணங்கள் சொல்லி அடிமையாக வச்சுருக்காங்க அந்த வழியிலேயே உச்ச வழியாக நான் பார்க்கறது வந்து ஒரு விலை மாறி போன ஒரு பெண்ணோட வழியை தான் அந்த வழியை இந்த ஏஜில் பேசணும் கரிஸ்மா முடிவு பண்ணது இருக்கு இல்லைங்களா அது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயம் எனக்கு இது ஒரு கரிஸ்மாவோட டைலாக்ஸு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல இவ்வளோ மெச்சூர்டாக இவ்வளோ சோல்ஃபுல்லாக ஒரு டைலாக்ஸ்னால் எழுத முடியுமா இந்த ஏஜில் அப்படின்னு தான் எனக்கு இருந்துச்சு அதோட ஃப்ரேமிங்காக இருக்கட்டும் ஷார்ட்ஸை எடுத்த விதங்களாக இருக்கட்டும் எனக்கு ஃப்ரேமிங்லாம் வந்து மணிரத்ன் சார் ஸ்டைல் இருந்துச்சு ஒவ்வொன்றும் பார்க்கும்போதும் ஒரு கோவிலில் அந்த குளத்தில் அங்கே வச்சுருக்க அந்த ஃப்ரேமாக இருக்கட்டும் அவங்க அந்த ரெண்டு ஆர்ட்டிஸ்ட்டையும் அசம்பிள் பண்ண அந்த இடமா இருக்கட்டும் அந்த ஃப்ரேம்குள்ளே எல்லாமே எனக்கு அப்படி தோணுச்சு கண்டாக பாலச்சந்தர் சாருடைய சோல் இருந்துச்சு அவர் தான் அவர் இருக்க வரைக்கும் பெண்களுடைய பிரச்சனையை பேசிக்கிட்டே இருந்தாங்க தமிழ் சினிமாவில் அவருக்கு பிறகு பேச சரியான ஆட்கள் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு ஸோ அந்த இடத்த நிச்சயமாக காலேஜ் முடிச்சிட்டு கரிஷ்மா ஃபில் பண்ணும்னு நான் நம்புகிறேன் அதுவும் ஃபஸ்ட் இயர்லேயே இப்படி ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப தவறுகளே இல்லாத ஒரு படமாக நான் பார்க்குறேன் நிறைய ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறோம் நிறைய பேர் நண்பர்கள் அனுப்புவாங்க ஹஸ்டண்டை வர்றவங்க அனுப்புவாங்க அவங்களோட ஷார்ட் ஃபிலிம் கொண்டு காமிப்பாங்க அதெல்லாம் தாண்டி எனக்கு இதை பார்க்கும்போது நான் வந்து என்னுடைய எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டு பொண்ணுன்றதுக்காக நான் சொல்லலை எனக்கு உண்மையாகவே வந்து ரொம்ப நிறைவாக ஒரு பெரிய மெச்சூர்டான டைரக்டர் பண்ண ஒரு ஃபீல்டு இருந்துச்சு இது வந்து கன்னி முயற்சி டைட்டிலும் கன்னி கரிஷ்மாவோடைய சிந்தனை அவருடைய எழுத்து முக்கியமாக எனக்கு வந்து டைரக்ஷனை தாண்டி எனக்கு கரிஸ்மாவோட ரைட்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி செம மெச்சூர்டாக செமையாக இருந்துச்சு எனக்கு வந்து இன்றைக்கி வந்து என்னுடைய பையன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான் அவங்க ஸ்கூலில் வந்து அந்த யூகேஜி உடனே ஒரு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுறாங்க இதே டைம் நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கேன் நான் அதுக்கு தான் நேற்று விவேகமா மதுரையிலேருந்து கிளம்பி அதாவது மேம் கிளம்பலாமா அப்படின்ற ஒரு சின்ன ஒன்று ஒரு முக்கியமான விஷயத்துக்கு மதுரை போயிருந்தேன் இந்த டைம் ஃபோர் டு சிக்ஸ் அங்கே நான் சொன்னேன் அதை விட என்னை கரிஷ்மாவை போய் நான் வாழ்த்திடணும் அது காரணம் என்னென்னா எங்கள் பொண்ணை தாண்டி அந்த படைப்பு நான் போய் ஆகணும் நம்ம சொல்லி ஆகணும் அந்த இவங்களோட முயற்சியாக இருக்கட்டும் நிச்சயமாக நான் வந்து நான் ஒரு புடெக்ஷனில் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன் ரெக்கே சொல்லி ஒரு படம் அதுக்கான ரிலீஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது வியாபார ரீதியாக அந்த படம் வந்து வெற்றி வெற்றியாடின்றதுக்காக ஒரு டை கரெக்ட் டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் நிச்சயமாக அதை நடக்கும் நான் நம்புகிறேன் அது நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என்னுடைய கரிஸ்மா ஓகே ஒரு படம் நிச்சயமாக நான் பண்ணுவேன் அது வந்து ஒரு ப்ராமிசிங்காகவே நான் சொல்கிறேன் அது என்னென்னா அவன் அப்படி ஒரு சோலும் அவருக்கு கான்ஃபிடென்ட்டும் இருக்குது கரிஸ்மாட்ட ஹோல் டீம்லையுமே இந்த டீமை நீங்கள் அடுத்து சார்பிலிங் பண்ணாலும் கரிஷ்மா நெக்ஸ்ட் நீங்கள் காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளே எத்தனை பண்ணாலும் இந்த டீமை மிஸ் பண்ணிடறாத ஏன்னா அது அமையறது பெரிய விஷயம் ஒரு ஒரு வேவ்ல பிடிச்சி எல்லோரும் ஒரு டேரக்டரோடைய தாட்ஸ்க்காக ஒர்க் பண்ணுறது இருக்கு இல்லையா அது ஒரு பெரிய விஷயம் உனக்கு டீம்ஸ் அமையாக அமைஞ்சிருக்காங்க இந்த மோ ஹோல் டீம்மே வந்து பெரிய இடத்துக்கு வருவீங்க எனக்கு வந்து சொல்லப்போனால் உண்மையாக சொல்லணும்னா கொஞ்சம் பயம் வருது எங்களுக்கு ஏன்னா நம்ம நம்ம நம்மளோட ஏடிஸ்லாம் படம் பண்ணுவாங்க நம்ம நண்பர்கள்லாம் அடுத்தடுத்து படம் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்போலாம் ஒரு பயம் வராது போய் சரி ஓகே நம்ம ஹஸ்டெண்ட்லாம் வராங்கப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குமே ஒழிய நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிக்கணும் கொஞ்சம் அப்படின்னு ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா அந்த பயம் எனக்கு இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்க்கும்போது வருது நம்ம போ நம்ம குழந்தைங்க வந்துட்டாங்க நம்ம கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸாக போகணும் போல் ரொம்ப வேகம் எடுக்கணும் போல இருக்குது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் இந்த டீம்லாம் வந்து டோட்டலாக சினிமா வாக்கு போய் பண்ணிருப்பா நம்ம அவங்களோட சேர்ந்து ஓடணும்னு தோணுது பெரிய வாழ்த்துக்கள் ஹோல் டீம்மே நிச்சயமாக தமிழ் சினிமாவின் முக்கியமான இடத்துல எல்லாருமே இருப்பீங்க வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் ஆரம்பம்